Hi friends, welcome to next day three sixty. நம்மளோட வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஹாய் சார், எனக்கு பொடுகு பிரச்சனை நிறையவே இருக்குது, இதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொடுகு பிரச்சனையை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறையவே பேசியிருக்கோம். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கே ஒரு தைலமும் இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு பொடுகு பிரச்சனை எதனால் உங்களுக்கு வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பொடுகு பிரச்சனை உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பம், அதாவது ஹீட் இன்க்ரீஸ் ஆகுறதுனால உச்சந்தலை வந்து வறண்டு போகலாம். கபால சூடு அதிகரிப்பதனால இது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தலையில் உங்களுக்கு எக்ஸஸாக ஆயில் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த பொடுகு பிரச்சனை வந்து வரலாம். அதுக்கு சீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சீபம் அதிகமாகிறதுனால உங்களுக்கு பொடுகு பிரச்சனை ஏற்படும். அடுத்ததாக பார்த்தோம்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், மலசீசியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையில் ஆல்ரெடி இருக்கும். இதுவும் அதிகப்படியாக உருவாச்சு அப்படின்னாலும் இந்த dandruff பிரச்சனை வந்து வரும். தலையை வந்து வாஷ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதிகப்படியான எண்ணெய், தூசு, வியர்வை இதன் காரணமாகவும் உங்களுக்கு இந்த பொடுகு பிரச்சனை வந்து ஏற்படலாம். தவறான ஹேர் ஆயில், தவறான ஷாம்பு, அதிகப்படியான கெமிக்கல் கலந்த ஷாம்பு, வாசனை திரவியங்கள் இது பயன்படுத்துறது மூலமாகவும் உங்களுக்கு பொடுகு பிரச்சனை ஏற்படலாம். ஸோ இந்த காரணங்களில் உங்களுக்கு எது வந்து பாதிப்புக்குள்ளாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணுங்கள். அது கூட நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஹேர் ஆயிலை வந்து, அதாவது தைலத்தை வந்து பயன்படுத்துங்க, சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இந்த தைலத்தோட நேம் வந்து பொடுதலை தைலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பொடுதலை தைலம் உங்களுக்கு எல்லா சித்தா ஸ்டோரில், நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் ப்ராடக்ட்ஸில் நான் ஆட் பண்ணுறேன், செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட்ஸ்லையும் வாங்கிக்கலாம். இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ பொடுதலை தைலத்தை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டியில் எடுத்துட்டு மிதமான சூட்டில் அடுப்பில் வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிதமான சூடு இருக்கும்போது தலை பூரா வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது முப்பது நிமிஷம் கழித்து நீங்கள் தலையை வாஷ் பண்ணிட்டு வாங்க. இதை வந்து வாரத்தில் ரெண்டு முறை பயன்படுத்தலாம். ஸோ நீங்கள் எல்லா நாட்களும் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்படி பண்ணாலே உங்களுக்கு அந்த தலையை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவும். தலைமுடி உதிர்வை கட்டுப்படுத்தும். தலையில் இருக்கக்கூடிய இச்சிங், இரிட்டேட்டிங் இதெல்லாம் வந்து க்யூர் ஆகுறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய பேத்துக்கு பலன் அளிச்சிருக்கு. இந்த பொடுதலை தைலத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் கூட கீழே நான் பிளேஸ் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி அந்த வீடியோ பார்க்காதவங்களும் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.